மலம், இதையே ஆங்கிலத்தில் பீ என்று சொல்வார்கள். மலம், பீ. மலம் என்பது சாப்பிட்ட உணவு செரித்து அது வெளியேறக்கூடிய அந்த பொருள் பெயர்தான் மலம். அது நாற்றம் அடிக்கும். சாப்பிட்ட உணவிற்கு தகுந்தாற்போல் அதன் நிறமும் இருக்கும். காரணம் மஞ்சள். மஞ்சள் உணவில் சேர்த்து கொள்வதால் அதன் நிறம் மஞ்சளாக இருக்கும். வயிற்றில் ஏதாவது கோளாறு என்று வந்துவிட்டால் அதை தெரிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு முறை. மலத்தை எடுத்து அதை சோதனை செய்து அதில் ஏதாவது கிருமிகள் இருக்கிறதா அல்லது இரத்த கசிவுகள் அதில் இருக்கிறதா, கேன்சர் போன்ற விடயங்கள் இருக்கிறதா என்பதை எல்லாம் ஒரு பரிசோதனை சாலையில் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு அவர்கள் சிகிச்சை முறையை மேற்கொள்வார்கள். இதில் எது முக்கியம் என்றால், இந்த மலத்தை பற்றி பீயை பற்றி என்றால், அவன் திராவிடனாக இருந்தாலும் சரி, ஆரியனாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்கனாக இருந்தாலும் சரி, ஆங்கிலேயனாக இருந்தாலும் சரி, சீனாக்காரனாக இருந்தாலும் சரி, மங்கோலியனாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நாட்டில் அவன் பிறந்தாலும் வாழ்ந்தாலும் எந்த மதத்தை அவன் பின்பற்றினாலும் அந்த பீ இருக்கிறதே, மலம் இருக்கிறதே, அது ஒன்றுதான். எல்லோரையும் இணைக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது என்றால் அந்த உடலிலிருந்து வெளியே செல்லக்கூடிய அந்த மலம்தான். அதை கழிக்கிறோம் என்று சொல்கிறோம். இதை ஏன் நான் இந்த காலையில் சொல்ல வேண்டும் என்றால், இது பொதுவானது, மதம் சார்ந்தது அற்றது அல்ல, மொழி சார்ந்தது அற்றது அல்ல, இனம் சார்ந்தது அற்றது அல்ல. உடல் என்று வந்தால் அங்கே உணவு தேவைப்படும். அந்த சாப்பிட்ட உணவை வெளியேற்றவும் செய்ய வேண்டும். மலம் மலம் என்பது ஒரு கெட்ட சொல்லாக சொல்வார்கள். சொல்லட்டும், அதனால் ஒன்றுமல்ல. ஆனால் மலம் எல்லா உயிரினங்களுமே, இந்த நாய்கள் கூட சாலையிலே அவர்கள் கழித்துவிட்டு போய்விடும்.
மண்புழு அதனுடைய சாணத்தை போட்டுவிடும். நான் மாடு அதனுடைய சாணத்தை போட்டுவிடும். இந்த மாடுகள் புழுக்கையாக அவர்கள் போடுவார் போடும். இதுபோல எல்லா உயிரினங்களுக்குமே அந்த மலம் உண்டு. ஆனால் பசுவின் மலத்தை அதை சாணம் என்று அழைப்பார்கள். அதை வீட்டிலேயே அவர்கள் பல வேலை வேலைகளுக்கு அதை பயன்படுத்துவார்கள். மண் தரையில் அதை மொழுகுவார்கள். ஏனென்றால் அதில் கிருமிகள் வராது, நாற்றம் அடிக்காது என்பதனால். அதெல்லாம் கிராமத்தில்தான். இப்பொழுது நகரத்தில் அதெல்லாம் மாறிவிட்டது. அவர்களுக்கு மாடு வேண்டும், பசு வேண்டும், பால் வேண்டும். சாணத்தை பற்றி அவர்கள் யாரும் பேச மாட்டார்கள். பொங்கல் பண்டிகையின் பொழுது சாணத்தை மொழுகுவார்கள். வீட்டிலே வைத்து அந்த பூவை வைத்து அதில் வைப்பார்கள். இப்படித்தான் நம்முடைய தமிழர்களுடைய நாகரிகம் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிடுவோம். ஆனால் இது பொதுவானது. உன் வயிற்றில் விட்டு நீங்காமல் போய்விட்டால் நாற்றமடிப்பது மட்டுமல்ல, வலியினாலே நீ வந்து அவஸ்தைக்கு உள்ளார்வ அவஸ்தைப்படுவார்கள். எனவே அதை சரியாக சாப்பிட்டதை கழித்து விடணும், இல்லை என்றால் நோய்தான் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மலம் வந்து ஒரு நாற்றமான பொருள்தான். எல்லா உயிரினங்களுக்கும் மலம் வரும். இது ஜாதி, மதம், இனம் சார்ந்தது அல்ல. மனிதனாக பிறந்த அனைவருக்கும் இது பொதுவானது என்பதை தெரிவித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.